Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் டே 2ல் இருக்கோம். டே 2ல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து அளவெடுத்து எப்படி நம்ம வந்து மார்க் பண்ணி கட்டிங் போடணும் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த கஸ்டமர் அளவு ப்ளவுஸ் கொடுக்குறப்பவே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப மேலே இருக்குது, எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கீழே வேணும், அதே மாதிரி வந்துட்டு வி ஷேஃபில் வருது எனக்கு, அது வந்து கொஞ்சம் ப்ராடாக போடுற மாதிரி அழகாக வந்து தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம இன்னைக்கு கரெக்ஷன் பண்ண போகிறோம். கஸ்டமர் ப்ளவுஸ் கொடுக்குறப்பவே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்லீவில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க, அதையும் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டில் மட்டும்தான் கரெக்ஷன் சொல்லியிருந்தாங்க. அதை எப்படி நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி தைக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான். ஆனால் நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணி மார்க் பண்ணுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸ் தான். நிறைய வீடியோஸில் வந்து நான் சொல்லியிருக்கேன் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து எப்படி போடணும்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு கிராஸ் கட்டிங் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கிராஸ் கட்டிங் போட்டுட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்பவும் ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் பீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பேக் பீஸை போட்டு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக வந்து நம்மளால் மார்க் பண்ண முடியும். ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் கட்டிங் போடுறப்போ ரெண்டையும் சேம் சைடு வச்சு மார்க் பண்ணுவாங்க. அந்த மெத்தடை வந்து இப்போ நம்ம ஃபாலோ பண்ண வேண்டாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் பீஸ் கட் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ணுறதுக்கு அந்த பேக் பீஸை வச்சு அப்படியே நீங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் நெக் ஓப்பன் வந்து விடுவோம் இல்லைங்களா, அங்கே வந்து மார்க் பண்ண வேண்டாம். ஆனால் ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் சைடு வந்து ஃபுல்லாகவே மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் வந்து நீங்கள் வந்து அந்த லைன் போட வேண்டாம். அது வந்து ஏன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா பேக் பீஸ் வந்து நம்ம கரெக்டாக சைஸ் படி தான் வந்து மார்க் பண்ணி கட்டிங் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு வச்சுட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் கிளாத் பத்தாது, சரிங்களா. ஃப்ரண்ட் சைடு வந்து கப் சேஃப்காக நம்ம வந்து டாட் பிடிப்போம், சரிங்களா. அப்போ வந்து சைடில் வந்து அதே அளவுக்கு பேக் பீஸ் அளவுக்கே வந்து நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் வந்து கிளாத் பத்தாமல் போயிடும். அதனால் வந்துட்டு டாட் பிடிக்கிறதுக்கும் சேர்த்தி நம்ம வந்து சைடில் எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணணும், சரிங்களா. அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து நாங்கள் மார்க் பண்ணலை. டாட்டோட வித்து வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா. அது வரைக்கும் வந்து சைடில் வந்து நீங்கள் லைன் போட வேண்டாம், அது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக் வந்து மார்க் பண்ணலாம். அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு எப்பவும் போல் சுருக்கம் இல்லாமல் வந்து கரெக்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா. ஏன்னா சுருக்கம் இருந்தது அப்படின்னா நமக்கே கொஞ்சம் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்ட் ஆயிரும். ஏன்னா கம்மியாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது, அதிகமாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதாவது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும். இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக நம்ம வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நான் மேலே ஸ்டிச்சிங்காக விட்டுருக்கேன். அந்த ஹூக் பட்டி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அதோட சேஃப்லேயே வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த இன்ச் டேப்பை வந்து அப்படியே மடக்கி நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட் கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6.25 இன்ச் வந்து நமக்கு ப்ளவுஸில் இருக்குது. ஆனால் கஸ்டமர் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் இறக்க வேணும்னு கேட்டிருந்ததுனால 6.25 இன்ச்சு கூட ஒரு 1/4 இன்ச் சேர்த்து 6.5 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணுறேன். உங்கள் கஸ்டமர் வந்து உங்ககிட்ட எதுவும் சொல்லலை அப்படின்னா நீங்கள் வந்து 6 இன்ச் வைங்க. தச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு 6.25 இன்ச் வந்து வந்துடும். ஏன்னா கழுத்து பீஸ் வச்சு அடிப்போம் இல்லைங்களா, அது வந்து 1/4 இன்ச்சுக்கு இருக்கும். ஸோ வந்து நமக்கு கரெக்டாயிரும். எனக்கு வந்து இறக்கம் கேட்டிருந்ததுனால நான் வந்து 1/4 இன்ச் கம்மி பண்ணிட்டு 6.5 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹூக் மாட்டினதுக்கப்புறம் அந்த சேஃப் வந்து பார்த்துட்டிங்கன்னா வி சேஃபில் வருது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து நல்லா கொஞ்சம் ப்ராடாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவும் இந்த பாக்ஸ் மாதிரி போடுறீங்க இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு 1/4 இன்ச் ஹாஃப் இன்ச் வச்சுட்டு அந்த சைஸ்க்கு வந்து நீங்கள் ரவுண்ட் சேஃப் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நெக்கு வந்து வி சேஃபில் வராமல் நமக்கு வந்து கரெக்டாக வரும். இல்லை நீங்கள் மேலேருந்தே கொண்டு வந்து ரவுண்ட் சேஃப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த நெக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா we safe மாதிரி வந்துடும். ஸோ அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு சில கஸ்டமர் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கிற அளவு ப்ளவுஸை அப்படியே வந்து தைச்சு கொடுத்துருங்கன்னு கேட்பாங்க. ஆனால் ஒரு சில கஸ்டமர் வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ நீட்டாக தைச்சிருந்தாலுமே கூட அதில் வந்து இது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி தைச்சு கொடுங்க, அது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி தைச்சு கொடுங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பேக் பீஸ் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆம்கோல் சைடெல்லாம் வந்து கரெக்டாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நார்மலாக வந்து ப்ளவுஸ் கட்டிங் போடுறப்போ நான் ஷோல்டர் லூஸ்க்காக வந்துட்டு ஃப்ரண்ட் சைடெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதெல்லாம் வந்து எதுவும் இந்த மாதிரி கட்டிங் எடுக்கிறப்போ பண்ண வேண்டாம். சரிங்களா? இப்போ வந்து நாம் ஃப்ரண்ட் கிராஸ் வந்து மார்க் பண்ணலாம். அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, நம்ம கிராஸ் லென்த் எடுக்கிறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பீஸ் வந்து இழுக்கக்கூடாது. சரிங்களா? அது எந்த சேஃபில் இருக்கோ அதே சேஃபில் வச்சு தான் நாம் வந்து மார்க் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஜஸ்ட் வந்து கீழே பார்த்த மாதிரி போயிடும். அதாவது தொங்குன மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிடும். இப்போ வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக பிடிச்சுக்கோங்க. அங்கிருந்து நம்ம மிட் பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்காக எந்த அலவன்ஸும் விட வேண்டாம். ஃபர்ஸ்ட் வந்து ரெடி மெஷர்மெண்ட் எடுங்க. அதோட வந்து பீஸை இழுத்துற வேண்டாம், இருக்கிறத இருக்கிற மாதிரியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து மிட் பாயிண்ட். சரிங்களா? அதுக்கப்புறம் மிட் பாயிண்ட்ல இருந்து அண்டர் பஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அதாவது பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பாத்தீங்களா, அது வரைக்கும் இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டை அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போது கிராஸ் உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி மெஷர்மெண்ட் தான், இன்னும் ஸ்டிச்சிங்காக நம்ம வந்து அலவன்ஸ் விடலை. இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா டோட்டலாக 12 இன்ச் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ரெடி மெஷர்மெண்ட். இது கூட ஸ்டிச்சிங்காக வந்து ஒரு 1 இன்ச் ஆட் பண்ணணும். எதுக்காக அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மேலே ஷோல்டர்கிட்ட பிடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சும் பட்டிக்கிட்ட பிடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சும் சேர்த்து நம்ம வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும். ஓகேங்களா? இவ்வளோதான். ஃபர்ஸ்ட் வந்து ரெடி மெஷர்மெண்ட் எடுத்துட்டு அது கூட ஸ்டிச்சிங்காக 1 இன்ச் வந்து அலவன்ஸ் சேர்த்து மார்க் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டான கிராஸ் உயரம் வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நேர் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, அளவு ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி நல்லா பிடிச்சி இழுத்து மார்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணிட வேண்டாம். ஏன்னா இன்னும் 1 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக நம்ம விடுறப்போ கிராஸோட அந்த சேஃப் வந்து மாறிடும். அதாவது கப்பு கீழே தொங்குன மாதிரி போயிடும். சரிங்களா? அதனால தான் எப்பவும் வந்துட்டு நம்ம அந்த கிராஸ் பீஸை வந்து இழுத்து வைக்கக்கூடாது. இருக்கிற சேஃபை இருக்கிற மாதிரியே மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச்சிங்காக ஒரு 1 இன்ச் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து அளவு ப்ளவுஸ்லேயே வந்துட்டு பட்டி மேலே ஏறின மாதிரி இருக்குது, அதை எப்படி நான் கரெக்ஷன் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம 13 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இன்கேஸ் உங்களுக்கு பட்டி மேலே ஏறுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து லைன் போட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கிராஸ் உயரம் 13 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அங்கே வந்துட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹூக் பட்டியோட அளவு எடுக்கணும். அதுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம மேலே கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணியிருக்க இடத்துல இருந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்க இடம் வரைக்கும் எடுக்கணும். டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எனக்கு 4.5 இன்ச் இருக்குது. சரிங்களா? இந்த 4.5 இன்ச் கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா நாம் ஒரு 1.25 இன்ச் வந்து மார்க் பண்ணணும். நான் வந்து 1 இன்ச் மார்க் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃப்ரண்ட் இங்க் ஓப்பனுக்காக நான் வந்து கீழே இறக்கணும் அப்படிங்கறக்காக கொஞ்சம் சேர்த்தி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதனால் வந்துட்டு பட்டியில் வந்து ஒரு 1/4 இன்ச் கம்மி பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த லென்த்து கரெக்டாயிரும். சரிங்களா? அதுக்காக தான் நான் வந்து 4.5 இன்ச் கிடச்சிருக்கு, அது கூட 1 இன்ச் சேர்த்து 5.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இருக்கிற மெஷர்மெண்ட்டை அப்படியே எடுத்தீங்க அப்படின்னா 1.25 இன்ச் வந்து மார்க் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா பஸ்ட் பாயிண்டோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த மிட் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட் தான் கணக்கு. ஹூக் பட்டிட்டு இருந்து அந்த மிட் பாயிண்ட் வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறத வந்து வச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கை வச்சு எடுக்கிறதுக்கு சிரமமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டாட் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அளவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து மடித்து வச்சு எடுக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா அதே 2.75 இன்ச் தான் வருது. சரிங்களா? இப்போ இந்த 2.75 இன்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி மெஷர்மெண்ட். இது கூட ஸ்டிச்சிங்காக ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நம்ம சேர்த்தணும். ஏன்னா ஹூக் பட்டி வந்து நம்ம மடித்து தைப்போம் இல்லைங்களா, அதுக்காக.
இப்போ வந்து 2.75 கூட ஒரு ஹாஃப் இன்ச் சேர்த்து 3.25 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் கீழே தள்ளி வந்து அந்த லைன்லேயும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டாட்டோட வித்து கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து டாட் பிடிச்சிருக்கிறது வந்து எவ்வளோ தூரம் இருக்கு அப்படிங்கறத வந்து செக் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 இன்ச்சுக்கு இருக்கு. சரிங்களா? இந்த 2 இன்ச் வந்து ரெடி மெஷர்மெண்ட். இது கூட ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நம்ம சேர்த்தணும் அப்படின்னம்னா நமக்கு ஸ்டிச்சிங்க்கு அலவன்ஸ் சேர்ந்துடும். இப்போ வந்து 2.5 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணுங்க இந்த மாதிரி கிராஸாக வச்சு. இந்த மாதிரி அளவெடுத்து நீங்கள் மார்க் பண்ணீங்கனாலும் ஈஸியாக வந்து நம்ம டாட்டோட வித்து கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அவங்க ஒரு சிலருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா டாட்டோட வித்து எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு தெரியாது. ஒரு சிலர் வந்து அளவு ப்ளவுஸில் கட் பண்ணி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு டாட்டோட வித்து கிடச்சிரும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு டாட்டோட வித்து வந்து 1 இன்ச் கிடச்சிருக்கு. ஸோ இன்னொரு சைடும் அதே 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு டோட்டலாக வந்து நான் 2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சைடில் வந்து இன்னும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணலை. சரிங்களா? இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு காட்டுறேன் பாருங்க. இதே அளவுக்கு நம்ம லைன் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டாட் பிடிச்சதுக்கப்புறம் கிளாத் பத்தாமல் போயிடும். அதனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 2 இன்ச் வந்து டாட்டோட வித்துங்களா, அது கூட ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்தி நீங்கள் வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணிட்டு நம்ம மேலே வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து ஸ்கேலை கிராஸாக வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு லைன் ஒன்று போட்டு விட்டுருங்க. நீங்கள் வந்து டாட்டோட வித்துக்கு வந்து ஃப்ரண்ட்ல துணி விடாமல் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா துணி பத்தாமல் போயிடும். சரிங்களா? அதனால கொஞ்சம் கவனமாக வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா மெஷர்மெண்ட்டுமே நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து பட்டி பீஸ் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். 1 இன்ச்சுக்கு வந்து அந்த டிஸ்டன்ஸ் இருக்குது. சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் சேர்த்து நம்ம வந்து 1.5 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து எந்த இடத்துல வேணாலும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஆனால் சைடில் வந்து 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? எல்லாரும் நினைக்கிற மாதிரி ப்ளவுஸ் கட்டிங் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் எல்லாம் கிடையாது. நாம எந்த அளவுக்கு அதை புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயமே இருக்கு. ஓகேங்களா? அதனால வந்துட்டு நீங்க கவனமா வந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிம்பிளான ஒர்க் தான். சரிங்களா? ஸ்டிச் பண்றதெல்லாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது. ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். சரிங்களா? கட்டிங் மட்டும் நீங்கள் கரெக்டாக பழகிட்டீங்க அப்படின்னா எல்லா ட்ரெஸ்ஸஸையுமே நீங்கள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி உங்களால் வந்து கட்டிங் போட்டு தைக்க முடியும். அதோடு வந்து உங்களுக்கு டெய்லரிங்கில் எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் டெய்லரிங்கை கற்றுக்குவீங்க. சரிங்களா? இல்லை ஒரு சிலர் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா விருப்பமே இல்லாமல் கற்றுக்குவாங்க. அவங்களால வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாலாம் வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து பண்ணவே முடியாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அண்டர் பஸ்ட் வந்து நம்மளாம் மார்க் பண்ணிக்கலாம். 3 இன்ச் வந்து பிடிங்க, கரெக்டாக இருக்கும். ஸ்டிச்சிங்க்கு ஹாஃப் இன்ச் போனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து 2.5 இன்ச் கிடச்சிரும். சரிங்களா? அதே மாதிரி முன்னாடி அந்த ஹூக் பட்டி இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டையும் வந்துட்டு கரெக்டாக ஈக்குவல் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 5.5 இன்ச் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து 5.5ல் பாதி 2.75 இன்ச் வந்து வச்சு நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து மூணாவது டாட் பிடிச்சிங்க அப்படின்னா கப் சேஃப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து கவர் தட்டு கண்டிப்பாக எடுங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து சுருக்கம் வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக கவர் தட்டு எடுக்கணும். ஒரு ஹாஃப் இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து கவர் தட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் வந்து இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அளவெடுத்து கட்டிங் போடுறீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் வந்து ஷோல்டர் லூஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக வந்துட்டு நீங்கள் எந்த இதுவுமே பண்ண வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அளவு எடுத்ததுலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா செஸ்ட் ரவுண்டு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் வந்துட்டு நீங்கள் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டாம். இன்கேஸ் வந்து நீங்கள் ஷோல்டர் லூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டைட் ஆகிடும். ஸோ எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க. இன்னும் நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா கப் சேஃப் வந்து அமுங்கின மாதிரி இருக்குது, கரெக்டாக வந்துட்டு எடுப்பா தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கு ரீசன் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நாம் கிராஸோட உயரம் வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? இப்போ 13 இன்ச்சு, 13.5 இன்ச்சு, 14 இன்ச்சுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிட்டு லைன் போடுறோம் இல்லைங்களா? அந்த லைன்ல இருந்து நீங்கள் வந்து அந்த ஹூக் பட்டிக்கு வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கு உண்டான டிஸ்டன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 இன்ச் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா 2 இன்ச்சுக்கு மேலே கீழே வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த கிராஸோட அந்த பார்த்துட்டிங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அப்போ வந்துட்டு நம்மளுக்கு அந்த கப் சேஃப் வந்து கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி இருக்கும். அந்த கிராஸோட உயரம் வந்து அதிகமாக போகிற வரைக்கும் நமக்கு அந்த கப்பு வந்து அழகாக எடுப்பாக தெரியும். சரிங்களா? அதுக்கு வந்து ஒரு ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். அதனால் வந்துட்டு நல்லா எடுப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிராஸோட உயரத்துலேருந்து 2 இன்ச் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹூக் பட்டியை வந்து நீங்கள் மார்க் பண்ணுங்க. புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி டீட்டெயிலாக சொல்லியிருக்க வீடியோஸ் எல்லாம் வந்து எதுவும் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க வந்து ரிப்பீட்டடாக வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் ஆரம்பத்துலேயும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். நான் வந்து எல்லா விதமாகவும் வந்து கட்டிங் போடுவேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நான் வந்து கற்றுக்கிட்டதுனால எனக்கு வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி கட்டிங் போடுவாங்க, இவங்களுக்கு இது செட் ஆகலை அப்படின்னா வேறு மாதிரி எப்படி கட்டிங் போடணும் அப்படிங்கிற எல்லா கட்டிங் மெத்தடுமே எனக்கு வந்து தெரியும். ஸோ எனக்கு தெரியாத கட்டிங் மெத்தடும் இருக்குது, அதையும் நான் வந்து கற்றுக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். சரிங்களா? அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக இருந்தாலும் வந்து கற்றுக்கோங்க. நம்ம டெய்லரிங்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தர் கூட இவங்ககிட்ட வந்து எனக்கு செட் ஆகலை அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லக்கூடாது. எல்லாருமே வந்துட்டு இந்த பொண்ணுகிட்ட கொடுத்தா கரெக்டாக தைச்சு கொடுத்துருது அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் வந்து சொல்லணும். சரிங்களா? அதுக்கு தகுந்த முயற்சி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச எல்லா கட்டிங் மெத்தடையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். நீங்கள் வந்து எல்லா விதமாகவும் அளவெடுத்து கட்டிங் போடுறதுக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு கட்டிங் செட் ஆகலை அப்படின்னா உடனே வந்துட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து போட்டால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த மெத்தடுக்கு வந்து நம்ம ஜம்ப் பண்ணிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போது ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான பொருட்கள் வந்து பிடிக்கும். சரிங்களா? ஆனால் எல்லா பொருட்களும் வாங்கக்கூடிய ஒரு இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மளிகை கடையில் வாங்குவோம், இல்லைன்னா ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்குவோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே இடத்துல எல்லா பொருளும் கிடைக்கும், ஆனால் எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம கட்டிங் மெத்தடும் இருக்கணும். ஓகேங்களா? என்னடா நீங்கள் கட்டிங் மெத்தடுக்கும் மளிகை கடைக்கும் முடிச்சு போட்டு விட்டீங்களேன்னு நினைக்காதீங்க, ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். சரிங்களா? ஸோ எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு தானே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி அளவெடுத்து நம்ம வந்து மார்க் பண்ணி கட்டிங் போடணும், ஏதாவது மிஸ்டேக் சொல்லியிருந்தாங்கன்னா அதை எப்படி கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஓரளவுக்கு டீட்டெயிலாக நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கட்டிங் வீடியோவில் வந்து எப்படி கட் பண்ணணும்னு சொல்கிறேன், ஸ்டிச்சிங் வீடியோவில் வந்து எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து டீட்டெயிலாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்டாக கிடைக்கும். உங்களுக்கு லேடிஸ் டெய்லரிங் சம்மந்தப்பட்ட எந்த டவுட்டாக இருந்தாலும் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உடனுக்குடனே நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ரிப்ளை பண்ண முடியாத விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்காக தனியாக ஒரு வீடியோ பதிவும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நான் வந்து உங்ககிட்ட சின்ன ரெக்வஸ்ட் மட்டும் கேட்டுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து எனக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான். ஏன்னா எவ்வளோ பேருக்கு வந்துட்டு என்னோட வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நானும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆனால் வந்துட்டு பிடிச்சிருந்தாதான் லைக் பண்ணுவாங்க. அதனால தான் கேட்குறேன். உண்மையாலுமே உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.